என்ன அது?
ஏய், ஏன்டா அப்படி பண்ற?
என்ன இது சொல்லு?
தென்மதுரை வைகை நதி.
ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து யாழ்ப்பாணம் தான்.
நீங்கள் rikshitha அம்மா தானே?
அழகன் முருகனிடம் உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொலியில் வந்து என்ன விடயம் தொடர்பாக பார்க்க போகிறோம் என்று சொன்னால், நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் நான் நிற்கிறேன். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், அண்மைய நாட்களாக வந்து இந்திய கலைஞர்கள் வந்து யாழ்ப்பாணத்துக்கு வருகை தருகின்றார்கள். காரணம் என்னென்று சொன்னால், பல இசை நிகழ்ச்சிகளை மேற்கொள்வதற்காக வருகை தருவதை நீங்கள் சமூக வலைத்தளங்களினூடாக பார்த்திருப்பீங்கள். அதே போல தான் இன்றைய தினம் யாழ்ப்பாணம் பலாலி சர்வதேச விமான நிலையத்துக்கு இந்தியாவினுடைய saregamapa நிகழ்ச்சியில் பங்கு பற்றின இரண்டு பாடக பாடகிகள் வந்து வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் வருகை தருகின்றார்கள் என்றது வந்து நான் உங்களுக்கு காணொலியின் ஆரம்பத்திலே சொல்லலை. ஏன்னு சொன்னால், அப்படி சொன்னேன்னா நீங்கள் காணொலியை ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்கள். காணொலியின் இடையக்க தான் நான் வந்து எங்கே நடக்க போகிறது, எத்தனை மணிக்கு நடக்க போகுது, என்னத்துக்காண்டி வந்தவர்கள், இது இலவசமான நிகழ்ச்சியா அல்லது வந்து டிக்கெட் ஷோவான்றது வந்து உங்களுக்கு காணொலியின் இடையக்கான உங்களுக்கு தெரிய வரும். இந்த காணொலியில் வந்து குறித்த இந்த இரண்டு பாடகர்களின் சுவாரஸ்யமான பல கேள்விகளுக்கு பதில்கள் அவர்கள் வழங்குவதையும் சுவாரஸ்யமான பாடல்களை நீங்கள் அவர்களிடமிருந்து கேட்கக்கூடிய மாதிரி இருக்கும். எங்களோட சேனலுக்கு யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்திருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட சேனலுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று தாங்க. இப்போ காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க.
சரி சரி சரோஜி நீங்கள் வாங்க.
என்ன? வணக்கம் rikshitha,
ஹலோ, வணக்கம்.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
அ ரொம்ப பிடிச்ச ஊர் வந்து யாழ்ப்பாணம் தான். இது நான் வந்து செகண்ட் டைம் இங்கே வரேன். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் எப்படி வந்தேனோ அந்த மாதிரியே ரொம்ப ஜாலியாக ஹாப்பியாக இருக்குது.
முதல் தரம் பாருங்களா யாழ்ப்பாணம்?
ஆஹா, ரெண்டாவது டைம்.
ரெண்டாம் தரம் பாருங்க.
ம்.
என்னத்துக்காண்டி வந்து, என்ன நிகழ்வுக்காண்டி வாரீங்கள்?
போன தடவை வந்து ஒரு ஷோக்காக வந்தோம். இந்த தடவை வந்து ஒரு கோயில் திருவிழாக்காக வந்திருக்கோம்.
ஆ, எப்படி இருக்குது தமிழ்நாட்டுக்கும் யாழ்ப்பாணத்துக்கும் வித்தியாசம் இருக்குதா அல்லது
வெயில் கொஞ்சம் அடிக்குது, அவ்வளோதான். வேற எல்லாருமே ஒரே மாதிரி அன்பாக தான் இருக்காங்க.
இப்போ எப்படி போகுது ஆஃப்டர் சீத்தமிழுக்கு சரிகம பார்க்குறது நல்ல மாதிரி போகுது.
ரொம்ப நல்லா போயிட்டு நல்லா போயிட்டு ம்
ஓகே, இப்போ உங்களோட பெஸ்ட் பாட்டு அது அந்த சரிகமப்பாவில் படிச்சீங்களா அஞ்சலி பாட்டு, அந்த பாட்டில் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கிறீங்களா?
ம் ஓகே. பூவே உன் பாதத்தில் புஷ்பாஞ்சலி, பொன்னே உன் பெயருக்கு பொன்னஞ்சலி, கண்ணே உன் குரலுக்கு கீதாஞ்சலி, கண் காணா அழகுக்கு கவிதாஞ்சலி. ஹம், ஹா, ஹம், ஹம், ஆ, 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 ஆ. Thank you, thank you.
நல்லா இருக்குது. மற்றது வந்து இப்போ இந்த ஷோ முடிய உடனே வலிக்கிறீங்களா நாளைக்கு?
ஆஹா, இல்லை, இன்னும் ஒரு ஒரு நாள் இருந்துட்டு தான் போவோம்.
ரெண்டு தான் போகிறீங்க.
ம்.
ஓகே, யாழ்ப்பாணத்தில் உங்களுக்கு பிடிச்ச இடம்னு சொன்னால் இது?
எனக்கு பிடிச்ச இடம் வந்து அந்த லேக் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் வந்து மியூ லைப்ரரி ரொம்ப பிடிக்கும். நிறையா இடம் இருக்குது. அந்த கிளாக் டவர் எனக்கு ரொம்ப பிடிச்ச இடம். ஸோ யாழ்ப்பாணம்னாலே ரொம்ப பிடிக்கும்.
இப்போ நாளைக்கு உங்களை கைதடி ஷோவில் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமே, அப்படி தானே?
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக சந்திப்போம்.
ஓகே, நாளைக்கு அங்கே சந்திப்போமா?
நன்றி.
ஆ,
சொல்லுங்கள் சொல்லுங்கள், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ருத்ரேஷ்.
நல்லா இருக்கேண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
செகண்ட் டைம் உங்களை பார்க்குறோம்னு நினைக்கிறோமே.
ஆமாம் ஆமாம், நம்ம செகண்ட் டைம் தான்.
ஆ, இப்போ நீங்கள் யாழ்ப்பாணம் தேர்ட் டைமா அல்லது எப்படி அன்றைக்கு சுதுமலை அம்மன் கோயிலில் கடைசியாக செய்த ப்ரோக்ராம் எப்படி இருந்துச்சு?
ஆ, தேர்ட் டைம். அங்கே சொல்லணுன்னா கண்டிப்பாக எக்ஸ்பெக்டே பண்ணல அவ்வளோ சப்போர்ட் இருக்கும், அவ்வளோ அன்பு இருக்கும்னு. அஹ் ரொம்பவே எக்ஸ்ட்ரா ரொம் எக்ஸ்ட்ராவே ரொம்ப அன்பு கொடுத்தாங்க. அஹ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஷோவும் சூப்பராக இருந்துச்சு, பேண்டும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஸோ ஷோ அப்சல்யூட்டாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
இன்றைக்கு இந்த கை கைதடியில் கைட்ட சிட்டி முருகன் கோயிலுக்கு தானே வந்துருக்குறீங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
எப்படி சாங்ஸ் என்ன மாதிரி
சாங்ஸ் ரெண்டு பேரும் நிறையா சாங்ஸ் செலக்ட் பண்ணி வச்சுருக்கோம்.
ஆ
எல்லோரும் மறக்காமல் வாங்க. ஸோ ரொம்ப ஃபன்னாக இருக்கும்.
ம்
ம், நீங்களும் வாங்க.
இலங்கைன்ற முன்னணி இசைக்குழு சாரங்கா இசைக்குழுன்ற பின்னணி இசையெல்லாம் நீங்கள் நாளை பாட போகிறீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆல்ரெடி இந்த குரூப்பில் படிச்சிருக்கிறீங்களோ?
ஆ நான் சாரங்கா பேண்ட் கூட செகண்ட் டைம் பாடுறேன்.
பாடுறீங்க.
ஆமாம், லாஸ்ட் இயர் பாடினேன் சாரங்கா நான் கூட, சார சாரங்கா பேண்ட் கூட. ஸோ இந்த இயரும் செகண்ட் டைம் பாடுறேன் நான்.
ருத்ரேஷன் பெஸ்ட் சாங் ஒன்று ஃபியூ லைன்ஸ் படிக்க முடியுமா?
ஆ கண்டிப்பாக.
தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேய்கின்றதே பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இந்த வானம் போலே வாழும் பாசம் தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு.
Thank you. நான் ரொம்ப முறை ஏன்னா முறைக்கிறீங்க என்ன?
ஆ
அவர் ரசிக்கிறாரு.
முறைக்காதீங்க.
நாங்கள் உங்களோட பாட்டை அப்படியே மெய் சிலுத்து போனோம் கேட்க. சரியா?
நன்றி நன்றி. ஹாய்ண்ணா.
உங்களுக்கு பார்க்க தான் அப்படி தெரியும் தெரியல.
ஆ.
வணக்கம் அம்மா.
ஆ வணக்கம் ஐயா.
நீங்கள் ரிக்ஷிதாட அம்மா தானே?
ஆமா. நான் ரக்ஷிதாவோட அம்மா.
ஆ இப்போ உங்களை வந்து சீத்தமிழ் டிவியில் தான் பார்த்துருக்குறோம். மகள் படிக்க உங்களை இடக்கடை பார்த்துருப்போம்.
ஆ ஆமா.
நீங்கள் இன்றைக்கு உங்களை நேராக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன மாதிரி யாழ்ப்பாணம் எத்தனை நேரம் வந்துட்டீங்க?
ஆ இது வந்து எங்களுக்கு ஸ்ரீலங்காவுக்கு மூணாவது டைம். யாழ்ப்பாணத்துக்கு ரெண்டாவது டைம் வந்திருக்கிறோம். ரொம்ப சந்தோஷம்.
எப்படி
எங்களுக்கு ரொம்ப புடிச்ச ஊர் இது.
ம்
எங்களோட ஒரு தாய் வீடு மாரி இது.
எப்படி மக்கள் வந்து உங்களுக்கு ஆதரவாக இருக்கணுமா?
ரொம்ப ரொம்ப நாங்க டிவியில பாடும்போதும் சரி, இப்பவும் சரி, எங்களுக்கு நெறைய உறவுகள் வந்து யாழ்ப்பாணத்துல இருக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ என்னென்னு சொன்னால், சீத்தமிழ் சரிகமப்பா ஷோவுக்கு பிறகு வந்து மகள் இப்போ என்ன செய்கிறா? பாட்டுகள் எல்லாம் படிக்கிறா?
ஆ பாட்டு நெறைய கச்சேரிங்கெல்லாம் போறா. ரெக்கார்டிங் போறா.
ஆ
ஆ படத்துல பாடியிருக்கிறா. மூணு படத்துல பாடியிருக்கிறா.
ஆ ஆ இனிதான் ரிலீஸ் ஆகும் படம் அப்படியா?
இல்ல ஒரு படம் வந்து பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் படம் ரிலீஸ் ஆகல.
ம்
ஆ அந்த சீனிவாசன் சார் கூட ஒரு பாட்டு அங்க டிவியில பாடும்போது பாடுனா, அந்த படம் இன்னும் ரிலீஸ் ஆகல.
ம் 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 ம்
ரிலீஸ் ஆகுற கண்டிஷன்ல இருக்குது. நெறைய ஆல்பம் சாங்ஸ் பாடிட்டு இருக்கிறா.
ம் ம்
ஷோஸ் வந்து நெறைய போயிட்டு இருக்கிறாங்க.
நாளைக்கு அந்த ஷோவில் உங்களையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் கைதடி.
கண்டிப்பா, கண்டிப்பா, கண்டிப்பா.
நீங்கள் தொடர்ச்சியாக யாழ்ப்பாணம் இப்படியான ஷோக்களுக்கு வேற வேணும். எங்களோட மக்கள் உங்களை அன்போட வரவேற்கிறது தயாராக இருக்கணும். சரியா?
கண்டிப்பா, கண்டிப்பா நாங்க வந்துருவோம். எங்கள கூப்பிட்டா போதும் நாங்க வந்துருவோம்.
சரி, நன்றி அம்மா. ம்.
நன்றிய்யா, நன்றிய்யா.
வணக்கம். நாளைக்கு வந்து கைதடி கைட்டசிட்டி முருகன் ஆலயத்தின் பதினோராவது திருவிழா கைலாச வாகனம். அது வந்து நாளைக்கு நல்ல வெகு சிறப்பாக நடக்க போகுது. அதை விட நாளைக்கு காலமாக வந்து மொத்த சப்பரத்தில் சுவாமி உள்வீதி எல்லாம் வழி வந்து சிறப்பாக அன்னதானம் எல்லாம் இடம்பெறும். பின்னர் நிகழ்ச்சியாக வந்து மானாட்டம், மயிலாட்டம், சிலம்பாட்டம் எல்லாம் இருக்குது. அதை விட வான வேடிக்கைகள் இருக்குது. அதோட தென்னிந்திய இசைக்கலைஞர்களாக ருத்ரேஷும் ரிக்ஷிதாவும் வந்திருக்காங்க. சாரங்கா இசைக்குழுவோடு சேர்ந்து நாளைக்கு இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. இங்கே எல்லாரும் வந்து இது பார்க்கணுமென்று ஆசைப்படுறோம். எல்லாரும் அன்போட ஆதரவும் தந்து பாருங்க. நன்றி.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். அண்ணல் உறவுக்கென்றே உடலெடுத்தேன், அவன் அருளை பெறுவதற்கே உயிர் வளர்த்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். யாழ்ப்பாணத்தில் இருக்க கைத்தடி வடக்கு கயிற்றுச்செட்டி கந்தசாமி கோவிலுக்கு
பதினோராம் நாள் திருவிழா ஒரு பெரிய இசை நிகழ்ச்சி நடக்க போகுது. ஸோ எல்லோரும் மறக்காமல் வந்துடுங்க.
அதுக்கு அதில் வந்து நாங்கள் மட்டும் இல்லாமல் சாரங்கா பேண்ட் அப்புறம் நிறையா இசைக்கலைஞர்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போகிறாங்க.
ஆமாம்,
ஸோ உங்களை பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
நீங்கள் மறக்காமல் ஞாயிற்றுக்கிழமை வந்துடுங்க.
கண்டிப்பாக எல்லோரும் ஷார்ப்பாக வந்துடுங்க. ஸோ அங்கே பார்ப்போம் எல்லோரும். Thank you.
நன்றி.
யாழ்ப்பாணம் கைதடி வடக்கு கைத்தசிட்டி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தான வருடாந்த மகோற்சவத்தை முன்னிட்டு நாளைய தினம் பதினோராம் நாள் திருக்கைலாய வாகன திருவிழாவை ஒட்டி நாளைய தினம் மிக விசேடமான இசை சங்கமம் நடைபெற இருப்பது மிகுந்த மகிழ்ச்சியை தருகின்றது. அதே நேரம் தென்னிந்திய சீத்தமிழ் தொலைக்காட்சி பாடகர் செல்வன் ருத்ரேஷ்குமார், செல்வி ரிஷிதா இவர்கள் இவர்களுடன் இளம் ஈழத்து புகழ்பெற்ற சாரங்கா இசைக்குழுவினர் இணைந்து வழங்கும் இசை சங்கமம் நிகழ்ச்சி மிக பிரமாண்டமாக எமது ஆலய வீதியிலே நடைபெற இருப்பதனால் அடியார்கள் அனைவரும் நாளைய தினம் வருகை தந்து இந்த இசை சங்கம நிகழ்ச்சியையும் கைலாச வாகன திருவிழாவையும் சிறப்பிக்குமாறு மிகவும் பணிவன்பு பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதோடு, இந்த ஆலயத்தினுடைய மகிமையானது மிக அற்புதம் நிறைந்த மகிமைகள் நிறைந்த ஆலயமாக கைதடி வடக்கிலே திகழ்கின்றது. அந்த வகையிலே நாளைய நிகழ்வை அனைத்து ரசிகர்களும் வந்து சிறப்பிக்குமாறு மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் ஆலய பரிபாலன சபையினர்.